திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்குது. குருவும் செவ்வாயும் சேர போகிறாங்க. குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது உண்டு. இந்த குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்குண்டான அமைப்பு, பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் இந்த குரு மங்கள யோகம். யாருக்கெல்லாம் இந்த மாதம் இந்த யோகத்தை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத நாம வரக்கூடிய வீடியோல நம்ம முழுமையாக பார்க்கலாம். கும்ப ராசிக்குண்டான ஜூலை மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா, சனி பகவான் ஜென்மத்தில் இருந்தால் இப்போ சனி வக்ரமாகி ஓரளவுக்கு பாதிப்பு கொஞ்சம் மகரத்துக்கு வரும்பொழுது பாதி பாதிப்பு உங்களுக்கு குறைவதற்கு உண்டான வாய்ப்பு உண்டு. அதே போல் உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் வக்ரமாக இருந்தால் ஒரு யோகத்தை கண்டிப்பாக இந்த 3-4 மாதத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் அடுத்தது குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர், பணத்தையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய குரு உங்கள் ஜாதகத்தில் 4ஆம் இடத்துல இருந்து தொழில் ஸ்தானாதிபதியான செவ்வாயோட சேரப்போகிறார். அப்போ செவ்வாய் குரு சேர்ந்தால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு தொழில் வளர்ச்சி உண்டு. தொழிலில் ஒரு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன் அப்படின்னா, குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு சுபகிரகம். அப்போ நம்மளுடைய உங்களுக்கு தொழில் யார் கொடுப்பாருன்னா செவ்வாய் தான் கொடுப்பார். அப்போ அவரோட போய் குரு சேரும் பொழுது தொழில் ஒரு மாற்றங்கள், தொழில் ஒரு வளர்ச்சி, தொழில் ஒரு வேகம். செவ்வாய்னா வேகம், விவேகம் அப்படின்னு சொல்லுவோம். அவசரம், முன்னின்று செய்யக்கூடியது எல்லாமே நடப்பதற்குண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த மாதம் நடக்கும். அடுத்து பாருங்க சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு பாதகாதிபதி. கும்பராசிக்கு மட்டும் சுக்கிரன் வந்து நல்லது செய்யறதுக்குண்டான வாய்ப்பு கம்மி தான். அப்ப அந்த சுக்கிரன் பாருங்க உங்களுக்கு மறையிறார். அப்ப மறையிறது யோகம் தானே. 7ஆம் தேதிக்கு மேல சுக்கிரன் வந்து 6க்கு வந்தா சுக்கிரன் மறைந்தால் விபரீத ராஜயோகம். ஆனா தாய் தந்தையருக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள், அப்பா அம்மாக்கு ஏதாவது உடல்நிலை கோளாறுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்து புதன். புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு 5 மற்றும் 8ஆம் அதிபதி. அந்த புதன் பாருங்க உங்களுக்கு 19ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு 6ஆம் வீட்டில் இருப்பார். அதற்கப்புறம் 7ஆம் வீட்டுக்கு வந்து விடுவார். பொதுவாக உங்களுக்கு 5ஆம் அதிபதி 6ல இருந்தால் குழந்தைகள் மூலமாக ஒரு நிம்மதி இல்லை, குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண முடியல, குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு மனக்கசப்புகள் இதெல்லாமே இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் இப்போ பாருங்க 7ஆம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் புதன் நேராக உங்க ராசியும் பார்க்கறதுனால இது யோகத்தை கொடுக்கும். ஆனால் தோல் சம்பந்தப்பட்ட அலர்ஜி, ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் உங்களுக்கு சின்ன சின்னதாக கொடுக்குமே தவிர மற்றபடி குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பார். 5 7 தொடர்பு ஏற்படுது. அப்போ 5 7 தொடர்பு ஏற்பட்டால் குழந்தைகளுக்காக ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, குழந்தைகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளுக்கு உண்டான விஷயங்கள் ஏதாவது ப்ராசஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னா அது எல்லாமே இப்போ உங்களுக்கு சாதகமாக வரும். அல்லது அதற்குண்டான ப்ராசஸ் நீங்கள் இப்போ தொடங்கலாம் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் 5 7 குழந்தைகளவே பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணலாம், அல்லது நண்பர்களோட பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணுறதுக்கு எல்லாமே இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும்.
கணவர் மூலமாகவோ மனைவி மூலமாகவோ ஒரு அதிர்ஷ்டங்கள் பெறக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டு. மேக்சிமம் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சனி நல்ல இடத்துல இருக்கிறார். அதாவது உங்களை பிடித்திருந்த சனி பகவான் பாதி பாதிப்பை குறைப்பதற்குண்டான வாய்ப்பாக உங்களுக்கு இப்போ இருக்குது. அதனால இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு ஏதாவது ஒரு வழியில் ஒரு பிஸ்னஸ் ரீதியாகவோ அல்லது வந்து தொழில் ரீதியாகவோ வேலை சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு மூலமாக உங்களுக்கு ஒரு லாபத்தையும், குழந்தைகள் மூலமாக ஒரு மனக்கசப்புகள் இருந்தாலும் அது விலகுவதற்குண்டான வாய்ப்பையும் இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ ஜூலை மாதம் உங்கள் தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் நல்லா இருந்தால், அதாவது உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இருந்தால் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருடிகளே சரணம்.